கனமழை தேதி குறிச்சாச்சுங்க. ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ரொம்ப தீவிரமா பதிவாக போதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணாதவங்க மறக்காம அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் பள்ளிகள் விடுமுறை கொடுத்தாலும் அடுத்தடுத்து கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்தாலும் உங்களுக்கு அறிவிப்புகள்ல வெளியாகும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ஹாலிடேஸ் அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு அறிவிப்புகள் வரும். எந்த அளவிற்கு மழை தீவிரமாக இருக்கும், கடலோர மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிற முழு தகவலையும், இந்த FENGAL CYCLONE உருவாகுமா அல்லது தாழ்வு மண்டலமாகவே கரை கடக்குமா அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து தகவல்கள் உடனுக்குடன் வந்து வெளியாகும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே பார்த்து பயன்பெறாதீங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். யாராச்சும் வாட்ஸ்அப் சேனல் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம வாட்ஸ்அப் சேனல்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Twenty four hours live channel link நம்ம கொடுத்துருக்குறோம். மறக்காம அந்த லிங்கையும் கிளிக் பண்ணி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். இதுவரைக்கும் கனமழை மிக கனமழையாக நம்ம பார்த்திருக்கிறோம். ஓரிரு மாவட்டங்களில் மட்டும் நாற்பது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல பெரிதளவுல மழை எதுவும் வரல அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த சுற்று மழை பொழிவுல குறிப்பா கடலோர மாவட்டத்தில் மிக தீவிரமான மழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பல மாவட்டங்கள்ல மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கும். வெறும் கடலோர மாவட்டத்திற்கு மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய மாவட்டத்துல இன்னும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது முதலாவதாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு வந்து தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அதுக்கப்புறம் நாளைய தினங்கள்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அதை தொடர்ந்து தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது எந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. குறிப்பாக இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அதிலும் குறிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்துல மிக மிக அதிகமான மழை பொழிவை கண்டிப்பாக ஏற்படுத்ததான் போகிறது. அதுல மாற்றம் கிடையாது. ஆகவே தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பலத்த மழை உண்டு. அதுல வட தமிழகம் மற்றும் டெல்டாவில மிக தீவிரமான மழை உண்டு. எந்தெந்த தேதிகளில் அதிக மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லிடுறோம். இன்று முதல் படிப்படியாக கனமழை தீவிரமடையும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆகிய தேதிகளுக்குள் அதிதீவிர கனமழை கடலோரம் மற்றும் டெல்டாவில் வந்து பதிவாகும். இன்றைய மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள், ஒன்று மாலை அல்லது இரவு நேரத்திலிருந்து டெல்டா மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். காலை நேரங்கள், பகல் நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழையாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மாலை அல்லது இரவு நேரத்திலிருந்து டெல்டா மாவட்டங்கள்ல மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் போன்ற பகுதிகளில் பரவலாக கனமுதல் மிக கனமழையாக தொடங்கி அதுக்கப்புறம் அதி கனமழையும் நிச்சயமாக இருக்கும். ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா ஒரு இருபது சென்டிமீட்டர் மழை அப்படின்னாலே அதுக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிற நம்ம கொடுத்தாகணும். இப்போ நமக்கு வந்து முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தற்போது நிலவரப்படி எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ரெட் அலர்ட்கான வாய்ப்புகள் கடலோரத்துல எதிர்பாருங்க. நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று நாட்கள் தான் தமிழ்நாட்டில் மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழைன்னு புரட்டி போட போகுது சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும். ஆகவே நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் மிகுந்த கவனமாகவும் ரொம்பவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தொடர்ந்து நம்ம மழை பொழிவு பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய மழை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதிக மழை வாய்ப்புகள் தமிழக கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதிதீவிர கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். கடலோர மற்றும் டெல்டாவில் நல்ல ஒரு தீவிர மழையும் உறுதியாக எதிர்பாருங்க. தற்போது வரைக்கும் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா டெல்டா மாவட்டத்துல முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலவரப்படி முப்பதுல இருந்து முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்கு. நிறைய பேர் எழுபது சென்டிமீட்டர் மழை வருமா இல்ல அறுபது சென்டிமீட்டர் மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஒருவேளை அப்படிப்பட்ட மழை வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். முப்பது சென்டிமீட்டர் மழை வரை நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். கடலூர் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளுக்கு மட்டும் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகக்கூடும். மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் நாற்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர்லாம் கேட்குறீங்க. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஒருவேளை அப்படிப்பட்ட மழை பொழிவு இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு நம்ம சொல்றோம். அதே மாதிரி மழை தீவிரத்தில் ஏதாவது குறைவுகள் ஏற்பட்டாலும் நம்ம கண்டிப்பா அடுத்த வானிலை அறிக்கையில உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். தினந்தோறும் ஒவ்வொரு நாளுமே கொடுக்கக்கூடிய எல்லா வானிலை அறிக்கையும் கேளுங்க. சும்மா ஒன்று ரெண்டு மட்டும் கேட்கக்கூடாது. ஒரு நாளைக்கு நம்ம வந்து வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் காலை மற்றும் மாலை நேரங்களில் வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இரண்டு வானிலை அறிக்கையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்தடுத்த தகவல் உங்களுக்கு புதிய புதியதாக அடுத்தடுத்த வானிலை அறிவிப்புகளை நம்ம நிச்சயமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இருபது முதல் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கும். இதுல வந்து குறிப்பா நம்ம ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்துல நகர பகுதிகளில் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே இருக்கும்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்துல சென்னையிலும் செங்கல்பட்டிலும் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது மிக கனமழை முதல் அதிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கும். காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள், காஞ்சிபுரம் வடக்கு பகுதி மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். காஞ்சிபுரம் நகர பகுதிகளுக்கு மட்டும் சற்று மழையானது கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாகும். இங்கேயும் நமக்கு மழை பொழிவு இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் முப்பது முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தற்போது வரை எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்தில் எப்படிங்க மழை ரொம்ப அதிகமா இருக்குமா இல்லை எங்களுக்கெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்குமான்னு கேட்குறீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வந்து கனமழையாகவே எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் உள் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா கடலோரத்துல மழை வந்துச்சுன்னா உள் மாவட்டத்துல மழை பெய்யாம போக போறது கிடையாது. கண்டிப்பா உள் மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். ஆனா கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் நல்ல ஒரு கூடுதல் மழை பொழிவுகள், மிக அதிக மழை பொழிவுங்கிறது எங்கெங்கெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நேற்றைக்கு வந்து நிறைய மூன்று வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். நேற்றைய தினங்கள்ல ஒரு மூன்று வானிலை அறிக்கை கொடுத்துருக்கிறோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பார்க்காதவங்க. காற்று பாதிப்பு ரொம்ப குறைவா இருக்கும். காற்று பாதிப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கண்டிப்பா கிடையாது. காற்று பாதிப்பு ரொம்ப குறைவு. ஆனா மழை பொழிவு ரொம்ப அதிகம். காற்று எந்த அளவுக்கு ரொம்ப குறைவா இருக்கோ அந்த அளவிற்கு மழையும் ரொம்ப அதிகமா இருக்க போகுது. அதனால காற்று வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சூறாவளி காற்றுலாம் வீசுமா, நூறு, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல எல்லாம் வீசுமான்னு கேக்குறீங்க. காற்று பாதிப்பு கிடையாது. மழை மட்டுமே கடலோரங்கள்ல மிக அதிகமாக பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. நாகையில் ஆரம்பித்து சென்னை வரைக்கும் நல்ல மழை கிடைக்கும். சில பேர் சென்னையில இருந்து ரொம்ப சந்தேகமா கேக்குறீங்க, நாகையில மட்டும்தான் மழை வரும்னு சொல்றாங்க, சென்னை பக்கம்லாம் ஒரு சொட்டு கூட மழை வராது அப்படின்னு சொல்றாங்க, நீங்க என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது. நாகையில முதல்ல மழை ஆரம்பிக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்துல மழை பெய்யும் போது சென்னையில வானம் மேகமூட்டமா தான் இருக்கும் ஆரம்ப நிலையில. படிப்படியாக மழை வந்து அப்படியே வடக்கு திசை நோக்கி நகர நகர தான் நமக்கு வந்து கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், செங்கல்பட்டு மற்றும் சென்னையில மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். அதனால தற்போதைய நிலவரப்படி நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாகவே எதிர்பார்க்கப்படுது. கடலோரங்கள் நல்ல ஒரு கூடுதலாகவும் மிக அதிக மழை பொழிவாகவும் எதிர்பாருங்க. காற்று பாதிப்புகள் நம்ம சொன்னபடி ரொம்ப குறைவு தான். அதுல வந்து ரொம்ப தானே புயல் மாதிரி, வர்தா புயல் மாதிரி இது மாதிரிலாம் நமக்கு எங்கேயும் வீச போறது கிடையாது. காற்று பாதிப்பு இல்லை, ஆனால் மழை பொழிவுகள் மட்டும் ரொம்ப அதிகமாகவும் மிக தீவிரமாகவும் காணப்படும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர் மழை பொழிவுகள் அடுத்து வரும் நாட்களிலும் நம்ம நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.